Welcome to H R Riya channel. எவ்வளோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் பண் தோசை ஒன்று செஞ்சிடலாம். இட்லிக்கெல்லாம் மாவு இல்லை, அதனால் ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கப்பு அரிசி மாவு, இதோட கொஞ்சம் சோடா உப்பு, ஆப்ப சோடா உப்பு கொஞ்சோண்டு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு நூறு கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு பத்தலைனாக்கா பிறகு சேர்த்துக்கலாம். நிறையா போயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இதை வந்து ஒரு டிஸ்க்கு வச்சு நல்லா கலந்துக்கணும். இது அவசரமாக காலையில் சாப்பாடு ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லைங்கிற நேரத்தில் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கலந்தாச்சுங்க. இந்த பதத்துக்கு இருக்கட்டும். இது நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இது நல்லா ஊறட்டும். ஒரு கால் மணி ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்புறம் பார்க்கலாம். நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊறிடுச்சுமா. இந்த பத்தங்களா மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு, தண்ணியெல்லாம் உறிஞ்சிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் விட்டு நல்லா ம அரைச்சிக்கலாம். பாருங்கம்மா, நல்லா ஓரளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இந்த திக்னஸ் இருந்தால் போதும், இதுக்கு மேலே தண்ணியாக போகக்கூடாது. இப்போ வந்து அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, இதையும் அதை சேர்த்துடலாம். தேங்காவை பல்லு பல்லாக கீறி போடலாம், அது பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் திருவல் துருவி வச்சுருக்கேன். பசங்க எடுத்து எடுத்து கீழே வச்சுருவாங்க. இதாக இருந்தாக்கா அப்படியே சேர்த்து சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் துருவி போட்டிருக்கேன். இது இது நல்லா கலரி விட்டுட்டு இதோட இன்னொரு பொருள் சேர்க்கணும், ஒரு தாளிப்பு. அதுக்கு ரெடி பண்ணலாம். தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் இருக்குது. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். அதுக்கு ஒரு பத்து முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து கையால் உடச்ச நாட்டு முந்திரி. இது கொஞ்சம் உளுந்து, வெள்ளை உளுந்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம்.
ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் போட்டாக்கா எந்த தொட்டுக்கிறதுக்கும் சைடிஷ் தேவையில்லை, அழகாக சாப்பிட்றலாம். தக்காளி சட்னி, எந்த சட்னி வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். சாம்பார் சட்னி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லைனாலும் வெறுசாகவும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் அந்த டிஷ்ஷு. முந்திரி பருப்புங்கிறது அது ஆப்ஷன் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிட்டா இது சூடாக எடுத்து கொட்டிடக்கூடாது, இது கொஞ்சம் ஆற வச்சு அந்த மாவில் சேர்த்துங்க. ஆ கொஞ்சம் இஞ்சி துருவி போட்டிருக்கிறேன், கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போட்டிருக்கிறேன். பெருஞ்சீரகம் சோம்பு வாசனை பிடிக்கலனாக்கா ஜீரகம் போட்டுக்கலாம், ஜீரகம் முழு ஜீரகம் கூட போட்டுக்கலாம். இதோட இந்த வதக்கி வச்ச இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து முந்திரி பருப்பு இந்த தாளிப்பை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பார்த்தாங்களா, மாவு சரியாக வந்துருச்சு பார்த்தாங்களா. இந்த திக்னஸ் இருந்தால் போதும். நல்லா குண்டு கல் இருந்தாக்கா வச்சுக்கலாம், தோசைக்கல். இல்லாட்டி அடை அடை சட்டி இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தோசைக்கல் தான் வச்சுருக்கிறேன். அதிலேயே ஊற்றிடலாம், தலையை விடாமல். எண்ணெய் நெய் எது வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் போடுறேன். நெய் வேணாலும் நெய் போட்டுக்கலாம். இது தலையை விடக்கூடாதுங்க. இது சின்ன கரண்டியாக இருந்தால் ஒரு கரண்டி, குழி கரண்டி ஒரு கரண்டி ஊற்றினா போதும். அப்புறம் சவம் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு எடுத்துடலாம். நல்லா உப்பி வரங்க. நான் ஒரு கையால் போடுறதுனால பக்கத்தில் வேறு பரவிடுச்சு. அவ்வளோதான். இது வேகட்டங்க. வெந்ததான் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு கார சட்னி, தக்காளி சட்னி, மல்லிக்கீரை சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சாம்பாரும் வச்சு சாப்பிட்லாம்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா அவசரமாக பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். தோசை மாவு இட்லி மாவுலாம் இல்லாத நேரத்தில், இல்லை இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடித்து போன நேரத்தில் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது எண்ணெய்லாம் உரியாதுங்க. இந்த ஒன்று எடுத்ததுலேயே எண்ணெய் இருக்குது பாருங்கள் சட்டியில், அதுலேயே இன்னொன்று வா வாத்துடலாம். வேகட்டுங்க. இந்த ஃப்ளேவர் வாசனை நல்லா மூக்கை தொலைக்குதுங்க, நல்லாயிருக்கு. இந்த ரெண்டு சுட்டுட்டேன். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தாங்க வச்சுருக்கிறேன். சாம்பார் சட்னிலாம் வேணான்ட்டாங்க, சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையாண்டு. நல்லா சூப்பராக இருக்குங்க. மனம் மனம் அங்கேயே நல்லா நல்ல மணமாக இருக்குது, தூக்கலாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோலாம் பாருங்கம்மா, பார்த்துங்களா நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேம்மா. நன்றி, வணக்கம்.